நடிகை த்ரிஷாவுக்கும் தெலுங்கு நடிகர் ராணாவுக்கும் மீண்டும் காதலிப்பதாக பல செய்திகள் வந்து பரவிய வண்ணம் வந்துட்டு இருக்கு. த்ரிஷா 15 வருடங்களாக tamil தெலுங்கு பட உலகில் முன்னணி கதாநாயகிகளாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. பெரிய கதாநாயகர்கள் அனைவருடனும் ஜோடி சேர்ந்து நடித்து விட்டார் த்ரிஷா. தற்போது கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கதைகளை மட்டுமே நடித்து வந்துட்டு இருக்காரு. கொடி படத்தில் தனுஷை குத்தி கொலை செய்யும் வில்லி வேடத்தில் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார் த்ரிஷா. மோகினி என்ற திகில் படத்துல கூட இப்ப தற்போது நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. த்ரிஷாவும் தெலுங்கு நடிகர் ராணாவும் காதலிப்பதாக 2 வருடங்களுக்கு முன்பு தகவல்களா வெளிவந்துச்சு. பிறகு 2 பேருமே வந்துட்டு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற தகவலும் கசிஞ்சு வந்துச்சு. கடந்த வருடம் த்ரிஷாவுக்கு பட அதிபருடன் திருமணம் நிச்சயமாகி திடீரென்று ரத்தம் ஆயிடுச்சுங்க. இந்த நிலையில ராணாவுக்கும் த்ரிஷாவுக்கும் இடையே மீண்டும் காதல் மலர்ந்துள்ளதாக தெலுங்கு பட உலகில் கிசுகிசுக்கள் பரவி வந்துட்டு இருக்கு. இருவரும் ஜோடியாக சேர்ந்துதான் ரகசியமா சந்திச்சு தன்னுடைய காதலை வளர்த்து வந்துட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல நடந்து வந்துட்டு இருக்க பட விழாக்கள் கூட 2 பேருமே இருவரும் ஒன்னா சேர்ந்து தான் வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த காதல் கிசுகிசுப்புக்கு 2 பேருமே வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு ஆன்சரும் பண்ணவே இல்லைங்க. தற்போது ராணா மட்டும் என்ன பேட்டி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, த்ரிஷாவையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்கீங்க, எனக்கும் அவங்களுக்கும் நடுவுல எந்த வித காதலும் இல்லை, வேறு யாரும் எனக்கு காதல் இல்லை, நான் சினிமாவில் நடிப்பதை மட்டும் தான் தீவிரமா இருந்து வந்துட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லை எனக்கு இப்போதைக்கு கல்யாணமும் கிடையாது, தற்போதைய சூழ்நிலையில யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், நான் மற்றவர்கள் போல இல்லை, என்னுடைய வாழ்க்கையே வந்துட்டு டிஃப்ரெண்டானது, நான் படங்களுக்காக 6 மாசம் மும்பையில இருந்தேன், இப்போ வந்துட்டு ஒரு நிகழ்ச்சிக்காக 3 மாசம் வந்துட்டு அமெரிக்காவிலே இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. சோ இதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையை யார் ஏத்துக்கிறாங்களோ அவங்களதான் வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது இவர் இந்த பேட்டியை முடிக்கிறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் பண்ண வாய்ப்பு இல்லை, நான் ஸ்டெடியா நின்னதுக்கு அப்புறமா கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரிதாங்க த்ரிஷாவும் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் பண்ற வாய்ப்பே இல்லை, அது மட்டும் இல்ல இப்போதைக்கு நான் யாரையும் லவ்வும் பண்ணல, ஆனா கண்டிப்பா ஒரே இடத்துல நான் நின்னதுக்கு அப்புறமா ஒருத்தரை கண்டிப்பா கைப்பிடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க 2 பேருமே பேசி வச்ச மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி ஆன்சரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சோ இதனால இவங்க 2 பேருக்குள்ள காதல் இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் அதனால ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.